ஓசூர் புதிய ஜிஹெச்சுக்கு அருகில் ஏஞ்சல் கார்டன் அப்படிங்கிற லொக்கேஷனில் நாம் பண்ணிகிட்ருக்கிற இந்த ப்ராஜெக்டில் masonry work almost ninety five percent complete பண்ணியிருக்காங்க. அடுத்து உள்ளே ப பட்டி பார்க்குறது கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. இப்போ எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. அதோடைய ஒர்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, எப்படி வந்திருக்கு அவுட்புட்டு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வடக்கு பார்த்த வீடு, வடகிழக்கில் போர்ட்டிகோ அமைப்பு கொடுத்துருக்குறோம். ஸோ வடக்கு வந்து மெயின் கேட் வச்சுருந்தாலும் மெயின் வாசல் தலைவாசல் வந்து கிழக்கு பார்த்த மெயின் டோர் தான் வச்சுருக்குறோம். இது வந்து கிளைண்டோட ரிக்வஸ்ட்டு. அவங்களுக்கு எப்படி வேணுமோ அதன்படி தான் பிளான் அமைக்க முடியும். அந்த பிளான் என்ன ஃபைனல் பண்ணி கொடுக்குறாங்க, நம்ம என்ன பிளான் கொடுக்குறோம், அதை எது ஃபைனல் பண்ணுறாங்களோ அதுக்கடுத்து நம்ம அடுத்தடுத்து ஒர்க்கு பண்ணிட்டு போயிட்டுருக்குறோம். இந்த ப்ராஜெக்டில் வந்து த்ரீ பிஹெச்கே ஹவுஸு. முதல்ல இந்த ஹால் பார்ப்போம். ஹால் வந்து பத்தொம்பதுக்கு இருபத்தி ஒன்றரை அடி நீள அகலம் கொண்ட நல்ல ஸ்பேசிஸான லிவிங் ஏரியா கிடைக்கிறதுனால நல்ல டிவி ஸ்பேஸு, லென்த்து. இதில் இன்னொரு என்னென்னா, இப்போ சீலிங்கில் பீம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் லாபி ஏரியா கம்மி பண்ணுறதுக்காக வால் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போது ஒன் ஃபீட் பீம் வந்து பாட்டம் பீம் கொடுத்துருக்கிறது. சீலிங்கை பொறுத்த வரைக்கும் பிஓபி டிசைனில் மறைஞ்சிக்கும். பிளான் பிளைனார் டிசைன் எது வேணாலும் நம்ம பண்ணிக்கிறப்போ அதை மறைஞ்சிக்குங்கிறதுனால ஸ்ட்ரக்சரல் வைஸாக நம்ம இது வந்து ஸ்ட்ரக்சரல் கிட்ட வாங்கி தான் பண்ணியிருக்கோம். அடுத்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினாலரைக்கு பத்து. தெற்கு வாலில் கபோர்டு ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். அட்டாச் பாத்ரூம் வந்து ஸ்டேர் கேஸ்க்கு அடியில், இந்த ஸ்டேர் கேஸ்க்கு அடியில் அட்டாச் பாத்ரூம் கொடுக்கறதுக்காகவே ஸ்டேர் கேஸை வந்து நாலரை அடி அகலத்துக்கு பிளான் பண்ணி ஸ்டார்டிங்லேயே பண்ணோம். எல்லாமே வந்து நீங்கள் பார்க்குறது ரெண்டு கோட்டு பட்டி தான். ரெண்டு கோட்டு பட்டியே பார்த்திங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக நல்லா அருமையான ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இது மூணு கோட்டு அடித்தா தான் இந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது பெட்ரூமு. இது வந்து பத்துக்கு பதினொன்று கம்ஃபர்டபுளான சைஸு. இது வந்து காமன் பாத்ரூம் வந்து வெளியே பிளான் பண்ணியிருக்காங்க. கெஸ்ட் ரூம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். கிச்சன்லேயே வந்து அட்டாச் டைனிங் வர்றதுனால டைனிங்கில் போயிட்டு தான் நம்ம கிச்சனுக்கு போகிற மாதிரி இருக்கும். அது வந்து பதினாலரைக்கு எட்டே முக்கால் சைஸு. டைனிங் நல்லா ஸ்பேசிஸாக எட்டுக்கு எட்டே முக்கால் கிடைக்கும். அந்த பதினாறில் உங்களுக்கு எட்டு அடி கிச்சன் நல்ல ஏரியா, குக்கிங் பிளாட்ஃபாரம் எல்லா வேலையுமே காங்கிரீட் போட்டுட்டு அந்த காங்கிரீட் ஸ்லாப்புக்கு மேலே தான் குக்கிங் பிளாட்ஃபாரத்தோட நம்ம கிரானைட் ஃபிக்ஸிங் கொடுக்க போகிறோம். எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எல்லா ரூமுக்குமே என்னென்ன தேவைங்கிறது சீலிங்லேயே கம்ப்ளீட்டாக பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து இப்போ ஒயரிங் நடந்துகிட்ருக்கு. ஸ்பாட்லைட் ஆகட்டும், ஃபேனில் எல்லா இதுவுமே வந்து பிளானிங்காக வந்து ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி பண்ணது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஸ்டேர் கேஸை பொறுத்த வரைக்கும் நாலரை அடி அகலம். இது எதுக்காக அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் கீழே வரதுனால உங்களுக்கு ஆறு inch hollow block wall, solid block wall போனாலும் உங்களுக்கு நாலு அடி உள்ளளவு கிடைக்கும். எட்டுக்கு நாலுங்கிறது பாத்ரூமோட சைஸு. லாபி ஏரியா வந்து உங்களுக்கு பதிமூணு அடிக்கு பதினாறு அடி. இருக்கிற ஆளோட அகலம் அப்படியே வச்சுட்டோம். லென்த்தை மட்டும் குறைச்சதுனால தான் உங்களுக்கு பாட்டம் பீம் ஒன்று கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ இதில் மேலே பார்த்துட்டு இருக்கிற சிங்கிள் பெட்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமோட பதினாலரைக்கு பத்து, அது கீழே என்ன ஸ்ட்ரென்த்தோ அதே அட்டாச் பாத்ரூமோட. இப்போ எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு நீ கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ வால் வந்து பைப் லைன் எல்லாமே போட்டுட்டு வாட்டர் செக்கப்பெல்லாம் முடிச்சிட்டோம். அடுத்து டைல்ஸு டைல்ஸ் ஒர்க் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இவங்களோட வேலை முடித்த உடனே அடுத்து டைல்ஸ் ஒர்க் பண்ணணும். கம்ப்ளீட் வந்து வாட்டர் செக்கப் முடிச்சாச்சு. லீக்கேஜ் எங்கேயும் வரல அப்படிங்கிறப்ப தான் நம்ம வந்து அடுத்து கன்சல்ட்டாக போகிறதுனால அடுத்து டைல்ஸ் ஒர்க்கே நம்ம போகணும். அதுதான் நல்ல ப்ரொசீஜரும் கூட. Thanks for வாட்சிங். Hope this help you.